Vijay seeman கூட்டணியா? ops சசிகலா டிடிவி தினகரன் ஆதரவா? மூன்றாவது அணியால் பரபரப்பு. அதிமுக மற்றும் திமுக கூட்டணி வலுவாக அமைக்கப்பட்டிருக்கும் நிலையில் இரண்டு கூட்டணிகளிலும் சேர முடியாத நிலையில் vijay மற்றும் seeman ஆகிய இருவருக்குமே ஏற்பட்டுள்ளது. எனவே தங்களுடைய கருத்து வேறுபாடுகளை மறந்து vijay மற்றும் seeman இருவரும் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சந்திக்க திட்டமிட்டு இருப்பதாகவும் இதற்கான ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுவது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கலாம் என்ற vijay கனவு கண்டிருந்த நிலையில் அதிமுக திடீரென பாஜக கூட்டணியில் இணைந்து கொண்டதால் விஜய்க்கு தர்ம சங்கடமான நிலை ஏற்பட்டுள்ளது. அதேபோல அதிமுக மற்றும் திமுக ஆகிய இரண்டு கட்சிகளையும் மாறி மாறி விமர்சனம் செய்த seeman அதிமுக கூட்டணியில் இணைவதிலும் நெருடல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் seeman விஜயை சில முறை விமர்சனம் செய்திருந்தாலும் அந்த விமர்சனத்தை மறந்து விஜயுடன் கைகோர்த்து தேர்தலை சந்திக்க seeman திட்டமிட்டு இருப்பதாகவும் அதற்கான ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அதிமுக பாஜக கூட்டணியிலும் இடம் கிடைக்காத ops, சசிகலா, டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் vijay seeman கூட்டணியில் இணையலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி கடைசி நேரத்தில் அதிமுக மற்றும் திமுகவிலிருந்து பிரிந்து வரும் கட்சிகள் அல்லது பிரிந்து வரும் அரசியல் பிரமுகர்கள் vijay கட்சியில் இணையலாம் என்றும் அதிமுக திமுக இல்லாத மூன்றாவது கூட்டணி அமைய இருவருமே திட்டமிட்டு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இதுவரை மூன்றாவது கூட்டணியை சில முறை முயற்சித்து தோல்வி அடைந்தது என்பதும், குறிப்பாக விஜயகாந்த், வைகோ உள்ளிட்டோர் ஆரம்பித்த மக்கள் நல கூட்டணி படுதோல்வி அடைந்தது என்பதும் தெரிந்தது. ஆனால் vijay seeman அமைக்க இருக்கும் மூன்றாவது கூட்டணி தேர்தலில் வெற்றி பெறுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.